இனியாள், இன்னைக்கு உங்களுக்கு 2வது பர்த்டே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. போன பர்த்டேக்கு உங்களுக்கு வந்து அம்மாச்சி இருந்தாங்க, இந்த பர்த்டேக்கு இல்லை. சரி ஓகே, அம்மாச்சி எங்கே இருந்தாலும் அம்மாச்சியோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து எப்பவுமே பரிபூர்ணமாக இருக்கும். அம்மாச்சியோட வாழ்த்துக்களோட சந்தோஷமாக விளையாண்டுருக்கிறீங்க.
இப்போ ஐஸ்கிரீம் வாங்க போலாம். போ போ, இங்கே நில்லுங்க.
அப்படியே பிடிச்சிட்டுங்க. நாலு பேர்
ஓட்டு நில்லு.
சொல் பேச்சு சொல் பேச்சு அத்தனையும்.
வாங்க.
ஏ வா,
உள்ள பக்கத்துல போ, பக்கத்துல போங்க.
வாங்க வாங்க, இப்படி எடுத்து தான் அடிக்கணும். நீங்க என்ன அப்படி வச்சு
அனியார். ஏய், இதெல்லாம் ஓவரா பண்ணாதீங்க.
வா சாமி, உள்ள நில்லு, உள்ள நில்லு.
உள்ள அங்க நில்லு.
ஓட்டி நில்லு. அந்த பக்கம் போய் நில்லு.
நிசாந்த், நீ பக்கத்துல போய் நில்லு.
இருங்க இருங்க. Happy birthday.
ஏய், இங்க அடிக்காதீங்க. இங்க அடிக்காதீங்க. வேணாம் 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 அக்கா.
Happy birthday to you.
அக்கா, இங்க உள்ள விட்டுறாதீங்க. மாப்பிள, வராது வராது வராது.
டேய் டேய், போது.
மாப்பிள்ளை போயிட போகுது.
வெட்டுங்க.
ஹாப்பி
வெட்டுங்க.
திருப்பி பாரு.
Happy
திருப்பி பிடிக்கணும்.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
வெட்டுங்க வெட்டுங்க. இனியா வெட்டு, பயந்துட்டா கத்துனதுல.
சரி.
சரி, புடி.
ஏய்.
எப்படிக்கா?
அது கவர் ஆகும். அண்ணன் விட்டுரு, அண்ணன் எடுத்துட்டு.
எனக்கு இது அவ்வளவுதான். உள்ளால் ஒருத்தி.
கொடுத்துட்டீங்க பாருங்க.
ஏய், இங்க பாரு, ஆ போடுங்க. இனியா அங்க ஒரு கேக் ஆ போடுங்க.
கேக்கு.
சவுண்ட் விட்டாவே பயந்துக்க மாதிரி. நீ என்ன கொடுக்கற?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க.
சாமி, இங்க பாருங்க.
சூப்பர் சொல்லு, சூப்பர்
சூப்பர்.
நல்லா வாயில இழுக்கு.
யம்மி. எப்படி சொல்றது?
நல்லா இருக்காதாங்க?
எம்மி.
யம்மி எப்படி சொல்றது?
சூப்பர் சொல்லு. ரசம் கொஞ்சம் கீழே இழுத்து.
கண்ணுக்குட்டி.
சரி.
இனியா குட்டி
இங்க பாரு. ஒவ்வொருத்தரும் இங்க பாருங்க.
எப்ப எடுத்துட்டு வாங்க, போங்க, போட்டோ எடுக்கறாங்க.
சரி சரி.
தாத்தா தாத்தா.
அக்கா உள்ள வாக்கா, எப்படி வாக்கா? கொடுங்க, சும்மா கொடுங்க, அப்படியே கொடுங்க.
இது
வாங்கிக்கோ. மாமா கிட்ட. ஏய், அங்க பாரு மாமா.
இனியால்.
ஏய், மாமா கிட்ட வாங்க.
வெக்கையில திட்டுறா வருங்க.
ஐ.
எதுக்கு? எதுக்கு? எதுக்கு?
போட்டு கொடுத்தேன் டிஃபன்ல.
இந்த எதுக்கு?
Happy to you.
எதுக்கு சொல்லணும்? எதுக்கு?
சாப்பிடுன்னு சொல்லு.
நீங்க எதுக்குன்னு கேள்வி கேட்டீங்க? தங்க அத்தைக்கு.
அத்தை கொடுங்க.
இங்க பாரு, டேய், டேய், இங்க பாரு.
அத்தைக்கு அத்தைக்கு. அத்தை.
ஏய், அத்தை இங்க
அத்தை கேக்குறாங்க, அத்தை கூட.
ஏய், குச்சி இங்க பாரு.
அத்தைக்கு அத்தைக்கு கொடுத்து பாரதி அக்காளுக்கு கொடுத்துரு. பாரதிக்கு.
ஏய், எனக்கு
பாப்பா ஊருக்கு போறாங்கல்ல. பாரதி அத்தை கொடு. நிறைய அள்ளி கொடு.
என்னன்னு சொல்லி கொடுத்துரு. என்னது?
Happy to you. Happy to you.
பாப்பா ஹாப்பி டே. இருந்து இன்னொரு வேளை சாப்பிட்டு போங்க.
தங்க நேரா வை. அப்பா வீடியோ எடுக்கிறாங்க பாரு.
இருங்க இருங்க இருங்க. கொஞ்சம் நல்லா
அக்ஷயா,
இனியா என்ன பண்ண போகுது? ஜம்ப்.
Jump jump.
Iniya சிரிப்பா பாரு.
இனியாக்கு இந்த மாதிரியே வச்சா அப்படியே சிரிப்பு போட்டோக்கு சிரிப்பு வச்சிடலாம் போல இருக்கு.
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
அங்க பார்த்து சிரிடா.
விடாத விடாத அவனை இல்லை. நீங்க எல்லாம் பழக்கி விட்டாங்க. ஏய் ஏன்டா மாமனை துரத்திட்டு வர்றீங்க? ஏய்
இது நான் பிடிச்சிருக்கேன். சரி, இது பாரதி.
ஏய்
இனியால் அங்க பாரு. இனியால், இனியால் அங்க பாரு. இனியால் இங்க பாரு. இனியால் இங்க பாரு, வெளிய பாரு, இங்க பாரு. அம்மா அங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு. அம்மா சிரிச்சு. அழுக்கும்.
மாப்பிள வெய் மாப்பிள ஏன்
Teddy bear. இங்க இரு, நான் அங்க. ஏய், ஒரு நிமிஷம், நான் ஒண்ணு பண்றேன், வா. சொல்லு.
மாப்பிள வைப்போம்.
மேல எடுத்துக்கா.
வேண்டாம் வேண்டாம்.
ஒரு நிமிஷம். அது விடுங்களா, விடுங்க. ஏய், இனியால்.
அப்படியே பின்னாடி.
ஆமா, இந்த மடியில வச்சுக்கா. அந்த அப்படியே இது மேல மேல வை.
திவாஸ்.
இப்ப பாருங்க, விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
திவாஸ். திவாஸ், இங்க பாரு.
நேரா வை. பாரு.
திவாஸ்.
ஏ, விடு விடு, கையில பாரு.
திவாஸ்.
இங்க பாரு, இங்க பாரு.
என்ன பைசல்?
மேல வை. மியாவ். மடியில உட்காந்துட்டீங்க.
நம்மதான் நம்மதான் நம்மதான்.
நம்மதான்.
Hi friends.
Hi
hi.
INIYAAL gift எல்லாம் காட்டுங்க.
இது நான் கொடுத்த கிஃப்ட்.
ஏய் teddy bear, super teddy bear.
இது அவங்க அண்ணங்காரன் கொடுத்த கிஃப்ட். ஏ, எடுத்து காமிச்சு.
ஓகே.
நல்லா இல்ல, மாமா.
இது ஏய் இது மாமா கொடுத்த கிஃப்ட்டு.
மாமா கொடுத்த. மாமா கொடுத்த கிஃப்ட். இது
அடுத்த கிஃப்ட்டு.
அடுத்த கிஃப்ட் எங்க அண்ணன் கொடுத்த கிஃப்ட்.
அங்க ஒரு ராபிட் இருக்கு பாரு பின்னாடி.
இதோ இவன் கொடுத்த கிஃப்ட்.
பிங்க் கலர்ல வந்து ஒரு சேர்ல உட்காந்துருக்கு டெடி பியர், சூப்பரா white colour teddy bear.
Gift கொடுத்தவங்க ஃபேஸ்ல காமிங்க.
திவாஸ், திவாஸ்.
இது மாமா கொடுத்த கிஃப்ட்டு.
இது அக்கா கொடுத்தது.
இது அக்கா கொடுத்த கிஃப்ட்டு.
மச்சி கொடுத்தது.
மச்சி கொடுத்த கிஃப்ட்டு. ஏ இந்த முயல் குட்டி யார் கொடுத்த கிஃப்ட்டு?
இது ரெண்டுமே இந்த தியாக்ஷா கொடுத்தது.
அப்ப இந்த ராபிட் யார் கொடுத்தது?
இந்த ராபிட்டும் தியா, இதுவும் தியாக்ஷா.
இந்த நாய்க்குட்டி யார் கொடுத்த கிஃப்ட்டு?
மூணுமே தியாக்ஷா. இது நான் கொடுத்த கிஃப்ட்.
என்னடா இத்தனை முயல் குட்டி இத்தனை நாய்க்குட்டி ஓடுது?
அது ஓடல. விஷாலு.
இங்க பாருடா இவன்.
அடி ஐபோன் முன்னாடி அடி, நல்லா இருக்கும்.
அடே சிரிச்சிட்டாடா அவன்.
ஏய் ஒட்டு குடுறா. ஏய் ஏய் நாங்க அப்படிதான் கத்துவோம். ஏய் நாங்க அப்படிதான் கத்துவோம்.
இப்படிதானே பண்ணாங்க, நானும் உள்ள வரேன்.
ஏய் போதும் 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 போதும்.
என்ன பண்றாங்க?
ஏய்,
ஏய், கதவை திறந்து வைங்க. ஏய் தம்பி, கதவை திறந்து வை. கேக் சாப்பிட மாட்டீங்களா?
எங்க முதல்ல கையை சொல்லுங்க.
குழந்தை தூங்குற இடம் இல்ல அது. இங்க குதிங்க.
நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம ஜாலியா இருக்கோம். எப்படி அவங்க எப்படி?
ஏய் அதை அடிக்காத. ஏய் நாங்க தான், ஏய் நாங்க தான் கெத்து.
ஏய், அது எங்க டைலாக், அது எங்க டைலாக்.
நாங்களாம் எப்பயுமே கெத்து.
தங்கம் எப்படி? நம்ம தான், நம்ம தான்.
தங்கம் டோர் கொஞ்சம் ஓபன் பண்ணி காத்து அடிக்குது.
ஏய், இங்க பாரு, நம்ம தான், நம்ம தான், நம்ம தான்,
டோர்
நாங்களாம் எப்பயுமே சொத்து.
நம்ம தான், நம்ம தான்.
ஏசி ஓடிட்டு இருக்குது.
பாரு.
ஏசி ஓடிட்டு இருக்கு.
எங்க ஏசி ஓடுது?
கொஞ்ச நேரம் இதாகட்டும். இங்க பாரு, அந்த இது போகட்டும். எல்லாத்துக்கும் மூச்சு இதாகுது பாரு.
நம்ம
நம்ம தான், நம்ம தான், நம்ம தான், நம்ம தான்.
ஏய், அடிக்காதடா பாரு. நம்ம தான் இனியா
நம்ம எப்படி இருக்கோம்? ஜாலியா இருக்கோம். நம்ம எப்படி இருக்கோம்? ஜாலியா இருக்கோம்.
ஜாலியா இருக்கும்.
சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேன். நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்டர் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கேண்டு எட்டு வேற யாரோ.
அடேங்கப்பா, எல்லாம் சிங்கர்ஸா இருக்கீங்க.
நம்ம எப்படி இருக்கோம்? ஜாலியா இருக்கோம்.
சேவிங்ஸ்னால் நம்மளது வந்து நல்லா
ரெண்டு குபேர பொம்மையில ரெண்டு பொம்மை நிறைய காசு சேர்த்து வச்சிருக்கான்.
போட்டு அந்த ஒரு 500 அடிச்சுட்டு
786 தம்பி ஒரு கட்டே கிடச்சது.
கரெக்டாக
ஆமா வச்சிருக்கீங்களா? வச்சிருக்காரு வச்சிருக்காரு. ஒரு கெஞ்சி குத்தாடி ஒரு நோட் வாங்கியிருக்காரு.
எல்லாம் கூட
ஒரு கட்டு கிடச்சது கரெக்டு.
எல்லாமே 786.
இல்லை, ஸ்டார்டிங் 786.
ஓ, 786, 789, 78 அந்த மாதிரி.
முன்னாடி மூணு சிரிச்சிட்டு
786001.
ஓ, ஸ்டார்டிங்கில் 786.
ஸ்டார்டிங் 3 சிட்டு.